வணக்கம் அனைவரும், இன்று நாம் பொக்கிஷச் செலவுகள் Petty Cash management பற்றி பார்க்கப் போகிறோம். மெனுவில் அக்கவுண்ட்ஸ் என்பதை கிளிக் செய்து அதன் கீழ் பெட்டி கேஷ் என்பதை தேர்ந்தெடுங்கள். இது உங்களை பெட்டி கேஷ் எக்ஸ்பென்சஸ் பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும். முதலில் வாலெட் அமௌண்ட் சேர்க்க பட்டியை தேர்ந்தெடுத்து தேதியை கொடுங்கள். பிறகு சேவ் பொத்தானை கிளிக் செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக மூன்றாயிரம் ரூபாய் சேர்க்கப்பட்டதாக ஒரு வெற்றிகரமான தகவல் காட்டப்படும். அடுத்து நியூ பொத்தானை கிளிக் செய்து புதிய செலவுகள் சேர்க்கலாம். அங்கு பெயர், தேதி, விலை, வேறுபாடு, வேரியன்ஸ் மற்றும் நோக்கம் ஆகியவற்றை நிரப்பி சேவ் செய்யுங்கள். வெற்றி செய்தி வருகிறது மற்றும் கீழே உள்ள அட்டவணையில் உங்கள் செலவுகள் பட்டியலிடப்படும். இதே போன்று மீண்டும் ஒரு செலவை சேர்க்கலாம். நீங்கள் செலவுகளை சேர்க்கும்போது அந்த அளவு உங்கள் வாலெட் அமௌண்ட் இலிருந்து கழிக்கப்படும். எக்ஸ்பென்ஸ் ரிப்போர்ட் உருவாக்க கேட்டகரி, ஃப்ரம் டேட் மற்றும் டு டேட் என்பதை தேர்ந்தெடுத்து சர்ச் பொத்தானை கிளிக் செய்யுங்கள். உங்கள் செலவுகளுக்கான அறிக்கை வெற்றிகரமாக உருவாக்கப்படும். இதே.